அன்பார்ந்த Indraiya News channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, Indraiya News சேனலானது நண்பர்களே, Indraiya News சேனல் உங்கள் பேராதரவுடன் தற்போது வளர்ந்து வரக்கூடிய ஒரு புதிய சேனல் நண்பர்களே. இவற்றில் இன்னும் பல முன்னேற்றங்கள் செய்யப்பட உள்ளது என்பதனை நான் நன்கு அறிவேன். லைட்டிங் வசதிகள் செய்யப்பட வேண்டியுள்ளது, கேமராவின் பவர் கூட்டப்பட உள்ளது, வாய்ஸ் அதன் தன்மை மிக துல்லியமாக இருக்க வேண்டும் என்ற குறை உள்ளதையும் நான் நன்கு அறிந்துள்ளேன் நண்பர்களே. இந்த குறைகள் எல்லாமே மிக விரைவில் தீர்க்கப்படும் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இந்த சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு அளிக்க முடியும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்து கீழே உள்ள பெல் பட்டனை அழுத்திட முடியும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் மொபைல் ஃபோனில் உள்ள குரூப்பில் உள்ள நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை தயவுசெய்து ஃபார்வேர்ட் செய்து ஷேர் செய்து இந்த சேனல் வளர்வதற்கு உதவி செய்திடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. வாருங்கள் நண்பர்களே, வீடியோவுக்குள் செல்லலாம். நண்பர்களே, நமது அண்டை நாடான சீனா நமக்கு தொந்தரவு கொடுக்காமல் இருந்தால் நாம் 2022ஆம் ஆண்டிலேயே உலகத்தில் இரண்டாவது பொருளாதார வளர்ச்சி நாடாக வந்திருப்போம் நண்பர்களே. சீனா கொடுக்கும் தொந்தரவு காரணமாக நாம் நமது நாட்டின் பாதுகாப்பிற்காக நாம் ஏராளமான தொகையை செலவிட வேண்டிய கட்டாயத்தில் உள்ளோம் நண்பர்களே. ஒவ்வொரு நாளும் புது புது கண்டுபிடிப்புகள் இந்தியாவில் கண்டுபிடிக்கப்படுவதும் புது புது இராணுவ ஆயுதங்களை வாங்குவதும் என்ற வகையில் நாம் ஏராளமான தொகையை நம் நாட்டின் வளர்ச்சியை சற்று தள்ளி வைத்துவிட்டு இராணுவத்திற்காக அதிக அளவில் செலவிடக்கூடிய ஒரு கட்டாயத்தில் நாம் உள்ளோம் நண்பர்களே. நாட்டின் பாதுகாப்பினை அதிகப்படுத்தும் வகையில் நமது நாட்டின் முப்படைகளுமே மிக தீவிரமான ஆயுத கொள்முதலிலும் புது புது கண்டுபிடிப்புகளை இராணுவத்தில் சேர்ப்பதிலுமே மிக தீவிரமாக இருந்து வருகின்ற நண்பர்களே. தற்போது நமது இராணுவம் HIGH POWER RADAR என்ற ஒரு ரேடார் சிஸ்டத்தினை வாங்குவதற்காக சுமார் 13,000 கோடி ரூபாய்க்கு நேற்று ஆர்டர் வழங்கியுள்ளது நண்பர்களே. இந்த ரேடாரானது Israel Aerospace Industries நிறுவனத்தின் ஒரு தயாரிப்பாகும். ஆனால் இந்த ரேடாரானது லைசன்ஸ் பெறப்பட்டு நமது நாட்டின் Larsen & Tubro என்ற நிறுவனமானது உள்நாட்டிலேயே தயாரித்து வருகிறது நண்பர்களே. இந்த ரேடார்கள் 21 எண்களை வாங்குவதற்காக நேற்று நமது அரசு ஆர்டர் வழங்கியுள்ளது. இந்த ரேடார்கள் உடனடியாக நமது இராணுவத்திற்கு வழங்கப்படும் என்று தெரிகிறது நண்பர்களே. நண்பர்களே, Israel நமக்கு எது கேட்டாலும் தருவதற்கு தயாராக உள்ளது. எந்த இராணுவ தளவாடங்கள் கேட்டாலும், எந்த விதமான இராணுவ ஆயுதங்களை கேட்டாலும், எந்த விதமான தொழில்நுட்பங்களை கேட்டாலும் உடனடியாக வழங்குவதற்கு Israel தயாராக உள்ளது நண்பர்களே.
கண்டெய்னர் கண்டெய்னராக இராணுவ ஆயுதங்கள் வேண்டுமா உடனே ஏற்றி அனுப்புவதற்கும், தொழில்நுட்பங்களை உடனடியாக இந்தியாவில் தயார் செய்து நம் உள்நாட்டு நிறுவனங்களுடன் கூட்டு சேர்ந்து தயாரிப்பதற்கும் Israel எப்பவுமே தயாராக உள்ளது நண்பர்களே. ஆகவே Israel ஐ நாம் விட்டு கொடுப்பது என்பது இயலாத ஒரு நிகழ்வு நண்பர்களே. அதுபோன்று இந்தியாவும் Israel எது கேட்டாலும் கொடுப்பதற்கு தற்போது தயாராக உள்ளது. நமது Indraiya News சேனல் நண்பர்கள் ஏற்கனவே நமது சேனலில் கேள்விப்பட்டிருப்பீர்கள். நமது உள்நாட்டிலேயே ஹெர்ம்ஸ் 900 என்ற ட்ரோன்கள் தயாரிக்கப்பட்டு இந்த ட்ரோன்கள் Israel நாட்டின் ட்ரோன்கள் Israel ஏரோஸ்பேஸ் நிறுவனத்தைச் சேர்ந்த எல்பிட் நிறுவனத்தின் கண்டுபிடிப்பான ஹெர்ம்ஸ் 900 என்ற ட்ரோனை நமது உள்நாட்டிலேயே அதானி ஏரோஸ்பேஸ், அதானி டிஃபென்ஸ் மற்றும் ஏரோஸ்பேஸ் என்ற நிறுவனம் தயாரித்து நமது இராணுவத்திற்கும், அது மட்டும் இல்லாமல் தற்போது Israel இல் போர் நடந்து வருவதால் Israel நாட்டிற்கும் இந்த ஹெர்ம்ஸ் 900 என்று சொல்லக்கூடிய இந்த ட்ரோன்கள் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன என்பதையும் நமது Indraiya News வீடியோ செய்தியில் ஏற்கனவே ஒரு வீடியோவாக வெளியிட்டுள்ளோம் நண்பர்களே. ஆகவே இந்தியாவிற்கும் Israel உக்கும் இடையே உள்ள நட்புறவு மிக மிக வலுவான ஒரு நட்புறவாக உள்ளது நண்பர்களே. ஆகவே இதன் பொருட்டு நாம் ரேடார்களை நமது நாட்டில் உள்ள தயாரிப்புகளை விட Israel நாட்டுடன் சேர்ந்து நமது நாட்டின் தயாரிப்புகளை மேம்படுத்துவதற்காக Larsen & Tubro என்ற நிறுவனத்தினை சேர்ந்து ELTA ELTA என்று சொல்லக்கூடிய இந்தியோ ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரீஸ் நிறுவனத்தின் ஒரு சிஸ்டர் கன்சர்ன்ஸ் ELTA என்பது அந்த நிறுவனத்தை சேர்ந்த இந்த ஹை பவர் ரேடார் ஒன்றினை நமது Larsen & Tubro நிறுவனம் தயாரித்து நமது இராணுவத்திற்கு வழங்க உள்ளது நண்பர்களே. இந்த ரேடார் 24 மணி நேரமும் கண்காணிப்பு பணி செய்து கொண்டிருக்கும் என்று கூறினோம். அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய எந்த வகை இலக்காக இருந்தாலும் சரி, விமானமாக இருந்தாலும் சரி, ஃபைட்டர் ஏர்கிராஃப்டுகளாக இருந்தாலும் சரி, குரூஸ் மிசைல்களாக இருந்தாலும் சரி, பலிஸ்டிக் மிசைல்களாக இருந்தாலும் சரி, ட்ரோன்களாக இருந்தாலும் சரி, அல்லது ராக்கெட்டுகளாக இருந்தாலும் சரி, எந்த வகையான மிசைல்களாக இருந்தாலும் சரி, 360 டிகிரியில் வரக்கூடிய எந்த விதமான இலக்கையும் 450 கிலோமீட்டர் தொலைவில் வரக்கூடிய இலக்கையும் கண்டுபிடித்து உடனடியாக நமது தரைக்கட்டுப்பாட்டின் மையத்திற்கு இந்த ரேடார் தகவல் கொடுக்கும் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் ஆர்ட்டிலரி கன்னிலிருந்து வரக்கூடிய, பீரங்கிலிருந்து வரக்கூடிய அந்த குண்டுகளையும், மோட்டார் துப்பாக்கியிலிருந்து ஏவக்கூடிய குண்டுகளையும், மிக மிக சிறிய அம்யூனிஷன் என்று லாய்டரிங் அம்யூனிஷன் என்று சொல்லக்கூடிய மிக மிக சிறிய அளவிலான ட்ரோன்களையும் துப்பாக்கியிலிருந்து வரக்கூடிய குண்டுகளையுமே இந்த ரேடார் கண்டுபிடித்து உடனடியாக தகவல் கொடுக்கும் நேயர்களே. அது மட்டும் இல்லாமல் இது எந்த வகையான ஆயுதம் வந்து கொண்டிருக்கிறது, அதன் வேகம் எவ்வளவு, அது எவ்வளவு தூரத்தில் வந்து கொண்டிருக்கிறது, எவ்வளவு உயரத்தில் அது வந்து கொண்டிருக்கிறது, எந்த இலக்கை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது, அது எவ்வகையான ஆயுதம், அதன் ஸ்பீடு என்ன போன்ற அனைத்து விவரங்களையுமே இது உடனடியாக தரைக்கட்டுப்பாட்டு மையத்திற்கு வழங்கிவிடும் நண்பர்களே. அது எதிரி நாடு அனுப்பக்கூடிய ஆயுதமா அல்லது நமது உள்நாட்டில் பறக்கக்கூடிய ஆயுதமா, உள்நாட்டு ட்ரோனா, உள்நாட்டு மிசைல்களா அல்லது உள்நாட்டு போர் விமானங்களா போன்ற அனைத்து வகையான விவரங்களையும் கண்டுபிடித்து அவற்றை தவிர்த்துவிட்டு எதிர்நாட்டின் இலக்கை மற்றும் இதை குறிவைத்து நமக்கு வேண்டிய அனைத்து வகையான தகவல்களையும் இந்த ரேடார் கொடுக்கக்கூடிய அளவில் உள்ளது நண்பர்களே. ஆகவே இந்த வகையான ரேடார்களை நமது இந்திய அரசு நேற்று 21 எண்களை நமது Larsen & Tubro நிறுவனத்திற்கு ஆர்டர் வழங்கியுள்ளது. இது மிக விரைவில் நம்ம நாட்டுக்கு கிடைக்கலாம் என்று தெரிகிறது நண்பர்களே. ஆகவே ஒவ்வொரு நாளுமே நாம் நமது இராணுவத்தை வலுப்படுத்துவதற்காக நமது அரசு வேண்டிய அனைத்து ஏற்பாடுகளையும் தினந்தோறும் செய்து கொண்டிருக்கிறது என்பது பத்திரிகையில் வரக்கூடிய செய்திகள் வழியாக நமக்கு தெரிய வருகிறது நண்பர்களே. நண்பர்களே, இந்த ரேடாரை பாருங்கள். இது 180 டிகிரி வரை தன் எதிரில் உள்ள இலக்கினை மட்டுமே இது ஆராயக்கூடிய தன்மை உள்ளது. பக்கத்தில் உள்ள இலக்கினை அதனால் கண்டறிய முடியவில்லை இந்த ரேடாரினால். ஆகவே ஹை பவர் ரேடார் நாம் வாங்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் உள்ளோம். இது ஒரே ஒரு ரேடார் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தையும் கொடுக்கும், தாக்குதலுக்கு தேவையான விவரங்களை கொடுக்கும். Active electronically scanned array of radar என்று இதை கூறுகிறோம். 3D படங்களை கொடுக்கக்கூடியது. இந்த ரேடாரானது உடனடியாக வெவ்வேறு இடத்திற்கு கொண்டு செல்ல முடியும். அங்கு சென்று உடனடியாக இதை நாம் பொருத்தி செயல்படுத்த முடியும். இந்த ரேடாருக்கு தேவையான பவர் சப்ளை 24 மணி நேரம் கிடைக்கும் வகையில் பேட்டரிகள் உள்ளன நண்பர்களே. இவை இலக்கினை கண்டறிந்து அவற்றினை ஆராய்ந்து அவற்றை எவ்வகையில் தாக்கலாம் என்ற பல விவரங்களையும் இது தரைக்கட்டுப்பாட்டு நிலையத்திற்கு தரக்கூடியது நண்பர்களே. இது ஹை பவர் ரேடார் என்று சொல்லக்கூடிய இந்த ரேடாரானது நமது இந்திய அரசால் தற்போது வாங்குவதற்காக ஆர்டர் செய்யப்பட்டுள்ளது நண்பர்களே. 360 டிகிரியும் இது சுற்றி இலக்கினை கண்டறியக்கூடியது. வானில் வரக்கூடிய இலக்கினையும் கண்டறிந்து தகவல் தரக்கூடியது. எதிர்நாட்டு இலக்குகளை கண்டறிந்து அந்த இலக்குகளை மட்டுமே தாக்கும் வகையில் அனைத்து வகையான விவரங்களையும் நமக்கு தந்து கொண்டிருக்கும் நண்பர்களே. ராக்கெட் செல் போன்றவற்றையும் கண்டறியக்கூடிய தன்மை, மிக லோ ரேடார் கிராஸ் செக்ஷன் உள்ள ஆயுதங்களையும் இது கண்டுபிடித்து நமது தரைக்கட்டுப்பாட்டு மையத்திற்கு தகவல் கொடுத்து கொண்டிருக்கும் நண்பர்களே.
கண்டறிந்துள்ளது நண்பர்களே. தற்காலங்களில் நடக்கும் போர்களில் பெரும்பாலும் ட்ரோன்கள் தான் பயன்படுத்தப்படுகின்றன என்பதை நமது Indraiya News சேனல் நண்பர்கள் அறிவீர்கள். அது மட்டும் இல்லாமல் எதிர் நாடுகள் அடுத்த நாட்டிற்குள் ஆயுதங்களை அனுப்புவதற்கும் போதைப் பொருட்களை அனுப்புவதற்கும் சிறிய வகையிலான ட்ரோன்களை பயன்படுத்தி வருகின்றன என்பதனையும் நமது Indraiya News சேனல் நண்பர்கள் நன்கு அறிவீர்கள். ஆகவே இவ்வகையான ட்ரோன்களை சில சமயங்களில் நமது நாட்டில் உள்ள விமானங்கள் இருக்கக்கூடிய அல்லது கப்பல் தளங்களில் அல்லது விமானப்படை தளங்களில் அல்லது ஆயுதங்கள் சேமித்து வைத்திருக்கக்கூடிய இடங்களை அழிப்பதற்காக மிக சிறிய அளவிலான ட்ரோன்களை எதிர்நாடுகள் அனுப்பி தாக்குவதற்கு முயற்சி செய்து வருவதையும் நீங்கள் அறிவீர்கள். இந்த வகையான ட்ரோன்கள் மிக சிறியதாக இருப்பதால் ரேடார்களின் கண்களுக்கு இவை புலப்படாது. ஏனென்றால் இவை லோ ரேடார் கிராஸ் செக்ஷன் உள்ள இந்த ஆயுதங்கள் நமது ரேடார் கண்களுக்கு புலப்படாது. ஆகவே இவையாக வரக்கூடிய ட்ரோன்களையும் அல்லது தாக்குதல் செய்யக்கூடிய ட்ரோன்களையும் அழிப்பதற்காக சரங் சக்தி என்று சொல்லக்கூடிய உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள ஸ்டார்ட் அப் நிறுவனம் என்பது இந்த ட்ரோன்களை பிடித்து அழிப்பதற்காக புதிய தொழில்நுட்பம் ஒன்றினை கண்டுபிடித்துள்ளது நண்பர்களே. இதற்கு ஹேண்ட் ஆர் என்று பெயரிட்டுள்ளது. இந்த வகை ட்ரோன்களில் ஏராளமான மிக திறம்பட்ட சென்சார்கள் பொருத்தப்பட்டிருக்கும். இவை எதிர்நாடுகளின் ட்ரோன்கள் பறந்து வரும்போது அவை மிக சிறிய அளவிலான லாய்ட்ரி அம்யூனிஷன் என்று சொல்லக்கூடிய மிக சிறிய அளவிலான ட்ரோன்களாக இருந்தாலும் கூட அவற்றை இந்த சென்சார்கள் கண்டுபிடித்து உடனடியாக இந்த ட்ரோன் பறந்து சென்று அந்த ட்ரோனை பிடிப்பதற்கான ஆயத்த பணிகளை செய்து அவற்றை பிடித்து அழிப்பதற்கு இந்த ட்ரோன்கள் பயன்படும் நண்பர்களே. ஆகவே இவையான இந்த புதிய கண்டுபிடிப்பினை நமது இராணுவத்தில் புகுத்துவதற்காக நமது இராணுவம் யோசித்து வருகிறது நண்பர்களே. இத்துடன் Indraiya News சேனல் வீடியோ செய்தியினை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.